இருந்து பார்த்துக்கூடிய ஒரு காலகட்டத்தை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அப்படின்றதுனால தான் அந்த சித்திரை மாசத்துல குழந்தை பிறக்கிறத மேக்சிமம் தடுப்பாங்க. அதனால் ஆடி மாதம் வந்து கணவன் மனைவி வந்து பிரித்து வச்சுருவாங்க. ஏன்னா கடக வீட்டுக்கு பத்தாவது வீடு மேச வீடு. அதனால் இந்த இடத்துல வந்து அந்த முதல்ல கல்யாணம் பண்ணுறது வைகாசி மாதம் கல்யாணம் பண்ணாங்க. அவங்களுக்கு ஆடி மாதம் வந்து அவங்க ஒன்றும் க கரு உருவாகலை அப்படின்னா ஆடி மாதம் வந்து கணவன் மனைவியை பிரித்து வைக்கிறதுக்கான முக்கியமான காரணமும் இதுதான். அப்போ சித்திரை மாதத்தில் வந்து ஆண் குழந்தை பிறந்தால் தகப்பனாருக்கு வந்து அவருடைய மேன்மையில் குறைவு ஏற்படும். இந்த குழந்தை வளர வளர குறைவு ஏற்படும் அப்படின்றதான் உண்மை. அப்போது இந்த ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு நல்லா இருக்கும். விருச்சிக லக்கண குழந்தைக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன், சாரி பத்தாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவனுடைய இடத்துக்கு வந்து பத்தாம் ஒன்பதாம் இடத்துல போய் உச்சமாகிறது அப்படிங்கிறது வந்து நினைத்த தொழிலில் நினைத்த பதவியில் அமர்வதற்கான வாய்ப்புகளை இந்த சூரியன் தர மறுப்பது கிடையாது. ஏன்னா அவனை நம்பினவன் வந்து எப்பவுமே கைவிடப்பட மாட்டான், கைவிட மாட்டார் அவர். அதனால இந்த சூரியனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மிக உயரிய அந்தஸ்தா விருச்சக லக்கணக்காரனுக்கு உச்சமாகி பிறக்கும்போது சித்திர மாசத்துல பிறந்தாலும் தகப்பனாருக்கு சிரமத்தை கொடுக்கும், இருந்தாலும் நன்மையை கொடுக்கக்கூடிய சூரியனாக இருப்பார். இது சிம்ம லக்கணமாக இருக்கு. இந்த சிம்ம லக்கணமாக இருந்து இந்த சிம்ம லக்கணமே லக்கணாதிபதியே அவன்தான். இங்கே ஸ்தான பலம் அடையக்கூடிய ரிஷபராசியில் வைகாசி மாதம் குழந்தை பிறக்குது. ஸ்தான பலம் அடையக்கூடிய அந்த சூரியனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது தான் விரும்பிய கல்வி. சார் நீங்கள் நல்லா பாருங்கள், லக்கணாதிபதி ஸ்தான பலம் அடைஞ்சிடறான். சிம்ம ராசிக்கு சிம்ம லக்கணத்துக்கு லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ரிஷபராசியில் வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்தான பலம். சார் இங்கே வந்து குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவம் கெட்டிருந்தாலும், கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவம் கெட்டிருந்தாலும், ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் வந்து கெடுகிரகங்கள் இருந்தாலும் லக்கணாதிபதி ஸ்ட்ராங்காகி உட்காந்து பத்தாம் இடத்துல ஸ்தான பலத்தில் உட்காரும் பொழுது இந்த ஜாதகர் வந்து ஒரு கம்ஃபோர்ட் சோன்லேயே இருப்பார். சொஃபஸ்டிகேட்டட் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக சூரியன் உச்சமடைகிறத காட்டிலும் இந்த சூரியன் ஸ்தான பலம் அடைவது மிக மிக உன்னதமானது. நிறைய பலன்களை அள்ளித் தருவார். நல்ல முன்னேற்றமான பலன்களையும் ஒரு ஜாதகருக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பலன்கள், நல்ல பலன்களை, உயர்வான பலன்களை, நல்ல கல்வி, பொருளாதாரம், மனைவி, குடும்பம், மக்கள், மக்கள் செல்வாக்கு, அவங்க சம்பாதிக்கக்கூடிய வீடு, வாசல், வண்டி, வாகனம், இது எல்லாத்தையும் அள்ளி தருவார். அப்போது ஸ்தான பலத்தில் இருக்கக்கூடிய கிரகம் லக்னாதிபதி ஸ்தான பலம் அடைந்தால் நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நல்லா இருக்கும். ஸ்தான